அன்பு உறவுகளே, நம்மளுடைய உணவில் நாம் கவனமாக இருக்கணும். நம்ம குழம்பு, பொரியல் இதிலெல்லாம் பயன்படுத்திக்கிற குழம்பு மிளகாய் தூளில் நம்ம கவனமாக, பொறுப்பாக, அன்பாக, அக்கறையாக இந்த மிளகாய் தூளை நம்ம அரைக்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய குழம்பும் உணவும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதற்கு ஈடு இணையே கிடையாது. அன்பு உறவுகளே, மாடியை நல்லா சுத்தமாக பெருக்கிட்டேன். காட்டன் துணியில் 1/2 கிலோ மிளகாய் தனியாவை காய வச்சிட்டேன். 4 நாள் காய வச்சேன். இந்தியாவில் சென்னையில் கொஞ்சம் மழையாகவும் இருக்கும், குளிராகவும் இருக்கும், வெயிலும் காயுது. 4 நாள் இதே மாதிரி காய வச்சு காய வச்சு அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சு. அந்த மிளகாய் தனியாவை காட்டன் துணியில் கொட்டி காய வைக்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. தனியாவை பார்க்கும்போது தங்கத்தை பார்க்குற மாதிரி இருந்தது. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த ரெட்டும் அதே மாதிரி எல்லோவும் அந்த காம்பினேஷன் பார்க்குறதுக்கு மிளகாயும் தனியாவும் அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு, வாசனையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 4 நாள் அதே மாதிரியே காய வச்சு எடுத்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். காய வச்ச உடனே அதை ஒரு முறத்தில் எடுத்து கொட்டி நல்லா பொடிச்சிட்டு ஒரு சுத்தமான ஒரு தூக்கில் அதை எடுத்து கொட்டிட்டேன். இப்போது வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். 100 கிராம் உளுத்தம்பருப்பு, 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு. எண்ணெய் விடாமல் வெறும் கடாயிலே வறுத்துருங்க. நான் தனியாக கடாய் வச்சு மிளகு சீரகம் 50 50 கிராம் போட்டு நல்லா வறுத்து அது கூடயே சேர்த்து அரைக்கிறதுக்கு கூட 100 கிராம் சுக்கையும் போட்டு அரைச்சிட்டேன். சில பேர் மஞ்சள், கொம்பு மஞ்சளும் போடுவாங்க. ஆனால் நான் மஞ்சள் தூள் தனியாக போடுறதுனால இதில் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொம்பு மஞ்சளும் போட்டு அரைச்சிக்கலாம். மிஷினில் ஸ்ரீ வெற்றி விநாயகா அரவை நிலையம் அவங்க தான் நம்மளுக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுடைய அரவை நிலையத்தில் போயிட்டு மிளகாய்த்தூள் அரைச்சிட்டு வந்துட்டேன். அவ்வளோ கமகமன் வாசனையாக இருந்துச்சு. நீங்களும் கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, என்ன மாதிரியும் காய வச்சு நீங்கள் வறுத்து தேவையான பொருட்களெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள். உண்மையாலுமே உங்கள் குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்கள் உணவுகளில் நீங்கள் சேர்க்கிற எல்லா மிளகாய் தூளையும் விட நீங்கள் இந்த மிளகாய் தூளை இப்படி நான் சொல்கிற மாதிரி அரைச்சி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அன்பு உறவுகளே.